அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மாபாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தொடராக நபித்தோழர்களுடைய சிறப்புகள் குறித்த குர்ஆனுடைய வசனங்களை பார்த்து வருகிறோம். ஏன் இதை பார்க்கிறோம் என்றால், நபித்தோழர்கள் பற்றிய குறைந்த மதிப்பீடு எங்களிடம் வந்துவிடக்கூடாது. யாரோ சிலர் பேசக்கூடிய பேச்சு கவர்ச்சியினால் நபித்தோழர்களை இழிவாக பார்ப்பது, அவருடைய தரத்தை குறைத்து பார்ப்பது போன்ற ஒரு சூழ்நிலை எங்களிடத்தில் வந்துவிடக்கூடாது என்கிற அடிப்படையிலே இந்த செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். இதற்கு மற்றுமொரு உதாரணத்தை சூரா ஆல இம்ரான் 3ஆம் அத்தியாயத்தின் 191 வரக்கூடிய வசனங்களூடாக நாம் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அதிலே சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். ரப்பனா இன்னக மன் துதுகிலன் நார ஃபக்கத் அஹ்ஸைத்தஹு. இது அதாவது மூமின்களுடைய துவாவை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி கொண்டு வருகிறான். நீ யாரை நரகில் நுழைவித்தாயோ அவர்களை நீ கேவலப்படுத்தி விட்டாய். வமாலி தாலிமீன மின் அன்சார், நீ யார் அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை என்று சொல்லி மூமின்கள் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் சொல்கிறான். ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியன் யுனாதி லில் ஈமான். யா அல்லாஹ், எங்களுடைய இரட்சகனே, ஈமானின் பால் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளனின் அழைப்பை நாங்கள் கேட்டோம். ஈமானின் பக்கம் அழைத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அழைப்பை நாம் கேட்டோம். அன் ஆமினு பி ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனை நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அந்த அழைப்பாளன் எங்களை அழைத்தார். ஈமானின் பக்கம் அவர் எங்களை அழைத்தார். ஆமன்னா, நாங்களும் ஈமான் கொண்டோம். ரப்பனா ஃபக்பிர் லனா துனூபனா, எனவே எங்களுடைய இரட்சகனே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வகஃபிர் அன்னா செய்ஆத்தினா, எங்களுடைய குறைகளை நீ எங்களுக்கு மன்னிப்பாயாக. வதவஃபனா மஅல் அபுரார், நல்லவர்களோடு எங்களை நீ மரணிக்கச் செய்வாயாக.
ரப்பனா வ ஆத்தினா மா வ அத்தனா அலா ருஸ்லிக, எங்கள் இரட்சகனே உன் தூதர்களுக்கு நீ அளித்த வாக்கை எங்களுக்கும் தந்துவிடு. தூதர்களுக்கு அளித்த வாக்குன்னா சொர்க்கத்தை நீ எங்களுக்கும் தந்துவிடு. வலா துஹ்சினா யௌமல் கியாமா, மர்மை நாளில் எங்களை நீ கவலைக்குள்ளாக ஆக்கிறாதே என்று அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். இன்னகலா துஹ்லிஃபுல் மீஆத், நீ வாக்களித்தால் அதை மீறுபவன் இல்லை, நீ வாக்கை மீறுபவன் இல்லை என்று அவங்க துவா கேட்குறாங்க. இப்போ அவங்க துவா கேட்ட விஷயங்களை பாருங்க. எங்களுடைய இறைவனே, ஒரு அழைப்பாளர் ஈமானின் பக்கம் எங்களை அழைத்தார். நாங்கள் அந்த அவர் சொன்ன அடிப்படையில் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். எனவே எங்களுடைய பாவங்களை மன்னித்தரு, எங்களுடைய குற்றங்களை நீ மன்னிச்சிரு, எங்களை முஸ்லீம்களாக நீ மரணிக்கச் செய், நீ உன் தூதர்களுக்கு எதை வாக்களித்தாயோ அதை எங்களுக்கு தந்துரு என்று அவங்க கேட்குறாங்க, சுவர்க்கத்தை கேட்குறாங்க. இப்போ அல்லாஹு தாலா இதுக்கு அல்லாவே இந்த துவாவை சொல்லிட்டு அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்கிறான். ஃபஸ்தஜாபலஹும் ரப்புஹும், அது உங்களுடைய இரட்சகன் அவர்களுக்கு பதிலளித்தான், அவங்களோட பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான். அன்னி லா உதி அமல ஆமிலின் மின்கும் மின் சக்கரின் வ அவ் உன்சா, உங்களில் ஆணோ பெண்ணோ யார் நல்ல அமல் செய்தாலும் நான் அதை வீணாக்கி விட மாட்டேன். பஅதுக்கும் மின் பஅலின், உங்களில் சிலர் சிலரை சார்ந்தவர்கள்தான். பல்லதீன ஹாஜரு, யார் தங்களுடைய வீடுகளை விட்டும் தங்களுடைய ஊரை விட்டும் அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்தார்களோ, வ உஹ்ருஜு மின் தியாரிஹிம், தங்களுடைய வீடுகளை விட்டு பலவந்தமாக வெளியேற்றப்பட்டார்களோ, வ ஊது ஃபி சபீலி, என்னுடைய பாதையிலே நோவினைக்குட்படுத்தப்பட்டார்களோ, வ காத்தலு, அதன் பின் யார் போராடினார்களோ, வ குத்திலு, அல்லாஹ்வுடைய பாதையிலே கொல்லப்பட்டார்களோ, ல உக்கஃபிர் அன்ன அன்ஹும் செய்யாத்திஹிம், அவர்களுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன். வல உதுகில் அன்னஹும் ஜன்னாத்தின் தஜிரி மின் தஹ்திகள் அன்ஹார், ஆறுகள் ஓடக்கூடிய சுவனத்திலே அவர்களை நான் நுழைவிப்பேன். சவாபம் மின் இந்தில்லா, இது அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சவாப் கூலியாகும். வல்லாஹு இந்தஹு ஹுஸ்னு சவாப், அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு அழகிய கூலி இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். சூரா ஆல் இம்ரானுடைய 193வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் நாம் இப்போது வாசித்த வசனங்கள். இந்த வசனங்கள் உறுதியான பல செய்திகளை சொல்கிறது. நபித்தோழருடைய ஈமானை அல்லாஹ் அங்கீகரித்தான் என்கிற தகவல் சொல்கிறது. நபித்தோழருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்தான் என்கிற தகவல் இந்த வசனம் சொல்கிறது. நபித்தோழர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட பிரார்த்தனையில சொர்க்கத்தை கேட்டாங்க, அதை அல்லாஹ் தாரதாக சொல்கிறான். அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்டார்கள், அதை அல்லாஹு தாலா தாரதாக சொல்கிறான். அவர்களுடைய பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளித்ததாகவும் இந்த வசனம் சொல்கிறது. அதில் சிறப்பித்து அல்லாஹு தாலா சொல்கிறான், யாராவது யார் ஹிஜ்ரத் செய்தார்களோ, தானாக தங்களுடைய வீட்டை விட்டு வெளியே வந்தவங்க, பிறரால் நிர்பந்தித்து வெளியேற்றப்பட்டவங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் நோவினைகளை சந்தித்தவங்க, அதே நேரத்தில் போராட்டங்களில் கலந்து கொண்டவங்க, இவங்களுடைய பாவங்களை நான் மன்னிச்சிட்டேன், இவங்களை நான் சொர்க்கத்துக்கு அனுப்புவேன், இது என்னிடமுள்ள கூலி என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, இதெல்லாம் அவங்க செஞ்சாங்க. ஹிஜ்ரத் செய்தாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில் சிரமங்களை சந்தித்தாங்க, அது வாய் வார்த்தைகளால் வரக்கூடிய நோவினையை சந்தித்தாங்க, வன்முறையினால் வரக்கூடிய நோவினையை சந்தித்தாங்க, பொருளாதார இழப்புகளை சந்தித்தாங்க, பல பயங்கரமான உயிரிழப்புகளை சந்தித்தார்கள், பல்வேறுபட்ட சோதனைகளை சந்தித்தாங்க, பயங்கரமான சூழலை நிம்மதியான வாழ முடியாது என்கிற அளவுக்கான பயங்கர சூழலை சந்தித்தாங்க. எப்போதும் அச்சத்துக்குள்ளான ஒரு வாழ்க்கையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்கிற சூழ்நிலை காணார்கள். இவ்வளவும் அவங்க செஞ்சாங்க. அவங்களோட பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சதாக சொல்கிறாங்க. இதிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், சஹாபாக்கள் என்கிறவங்க பாவமே செய்யாம இருக்கக்கூடியவங்க அல்ல. அவங்க அல்லாஹு தாலா மலக்குகள் போன்று படைக்கல, மனித தன்மையோடு தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். மனிதன் என்கிற அடிப்படையில் அவங்க பாவம் செய்வாங்க. அந்த அவங்களோட பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இன்று இருக்கக்கூடிய அதாவது மார்க்க அறிவும் தெளிவும் இல்லாத சிலர் நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகள் எடுத்து வச்சு, மனிதன் என்கிற அடிப்படையில் அவர்களிடத்தில் நடந்த குறைகள் எடுத்து வச்சு அதையே ஒரு விமர்சனமாக செய்து அதை வைத்து நபித்தோழர்களை குறைத்து காட்டுவதற்கான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் பார்க்குறோம். அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னித்து விட்டதாக சொன்னதுக்கு பிறகு அதை வைத்து ஒருவர் பொதுமக்களிடத்தில் அதை பிரச்சாரம் செய்கிறார்னு சொல்லி சொன்னால், பொதுமக்கள் இருக்கக்கூடியவங்க அதை வச்சு நபித்தோழர்களும் சாதாரண ஆட்கள் தானே, பாவம் செஞ்சாங்க தானேன்னு சொல்லி பாவத்தை பிரபலப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி சொன்னால், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன? உஹது யுத்தத்திலே அவர்கள் போர்க்களத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லப்பட்டார் என்கிற தகவல் வந்த உடனே சிதறி ஓடினாங்க. ஆனால் அது ஒரு சூழ்நிலை, அவங்கள திட்டமிட்டு நடந்த ஒரு நிகழ்வுல சூழ்நிலை நடந்தது. அஃபல்லாஹு அன்கும், அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அவருடைய குற்றத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று சொன்னதுக்கு பிறகு அதை வைத்து அவர்களை தரக்குறைவாக பேசுவதுங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பிழை என்கிறதை நாம் யோசிக்க வேண்டும். ஆக எங்களுடைய சமுதாயத்தில் குர்ஆன் பேசுகிறோம், ஹதீஸ் பேசுகிறோம் என்று ஏராளமான குர்ஆன் வசனங்களுக்கும் இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு முரணான ஒரு நிலைப்பாட்டை சிலர் சஹாபாக்களுடைய விஷயத்தில் எடுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு வழிகட்ட அமைப்பாக இருந்தாலும் சரி, நபித்தோழர்கள் சம்பந்தமான பிழையான ஒரு கொள்கை அவர்களிடத்தில் வருவதுதான் அவங்களுடைய எல்லா வழிகட்டுக்கும் அடிப்படையாக இருக்கும். இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொண்டு நபித்தோழர்களை குறை காணாத ஒரு அடிப்படைக்கு நாம் வர வேண்டியிருக்கிறது. குர்ஆனில் ஏராளமான இன்னும் பல செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பான மற்றும் ஒரு தகவலோடு அடுத்த தொடரை சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.